ونصلي على رسوله الكريم. அம்மா பாத். அல்லாஹ்வின் கிருபையால் இன்றைய தராவீஹிலே ஒரு வசனம் ஓதப்பட்டது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அறிவித்ததை அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். இன்னா அவ்ஹைனா இலைக கமா அவ்ஹைனா இலா நூஹி வன் நபியீன மின் பஅதி. ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுக்கு பின்னால் வந்த நபிமார்களுக்கும், அதாவது ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்று தொடர்ந்து அல்லாஹு தஆலா வரிசைப்படுத்துகின்றான். இவர்களுக்கு நாம் வஹி அறிவித்ததை போன்றே நாயகமே உங்களுக்கு நாம் வஹி அறிவிக்கிறோம் என்பதாக அல்லாஹு தஆலா அந்த வசனத்திலே சொல்லி முடிக்கின்றான். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் வஹியை குறித்தும் வஹியின் வகைகள், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி வருகின்ற சமயத்திலே எப்படிப்பட்ட நிலைக்கெல்லாம் மாறுகிறார்கள் என்பதை பற்றி தான் சிந்தித்து உணர வேண்டும். ஒரு அடியானிடம் அல்லாஹ் பேச வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அவன் எந்த வகையில் பேசுவான் என்பதாக குர்ஆனில் கூறுகின்றான். ஒமாகான லின ஒமாகான லி பஷரின் ஐயு கல்லிமஹுல்லாஹு இல்லா வஹியன். அல்லாஹ் மனிதர்களிடத்தில் பேச வேண்டும் என்றால் வஹி மூலமாக பேசுவான். அவ்மி வராய் ஹிஜாப், அல்லது திரைக்கு அப்பால் இருந்து பேசுவான். அவ் யுர்சில ரசூலன், தூதுவரை ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புவதன் மூலமாக பேசுவான். ஃபயூஹி பி இத்னிஹி, இந்த வழிகள் மூலமாகத்தான் அல்லாஹு தாலாவின் பேச்சுவார்த்தை என்பது இருக்கும் என்பதாக குர்ஆன் வசனம் கூறுகின்றது. அந்த அடிப்படையிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வஹி என்பது முதலாவதாக ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வரமாட்டார்கள், எந்த விதமான சப்தமும் கேட்காது, உள்ளத்தில் அல்லாஹு தாலாவே அதை உதிக்கச் செய்வான். உதாரணத்திற்கு ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், இன்ன ரூஹல் குதுசி நஃபஸ ஃபீ ரூஹி. ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடத்தில் வரவில்லை, என் உள்ளத்திலே இப்படி ஒரு சிந்தனை ஏற்பட்டது. அதாவது லன் தமூத நஃப்சுன் ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்குஹா, உலகில் தோன்றிய எல்லா விதமான ஜீவராசிகளும் உயிருள்ள வஸ்துக்களும் அதற்காக நிர்ணயிக்கப்பட்ட ரிசுக்குகள் தீராத வரை உலகத்தை விட்டும் வஃபாத் ஆகாது, மரணிக்காது என்பதாக என் உள்ளத்தில் தோன்றியது என்கின்ற ஒரு வஹியின் வகையை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதுவும் அல்லாஹு தஆலா சொல்கின்ற வகைதான். இரண்டாவது வகை அந்த குர்ஆன் வசனத்திலே சொல்லப்பட்டது, திரைக்கு அப்பால் இருந்து அல்லாஹு தஆலா பேசுவான். உதாரணத்திற்கு மெஹராஜ் சமயத்திலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பது வக்துகள் கடமையாக்கப்பட்டது. ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறுக்கிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி குறைக்க சொன்னார்கள். அப்போது அல்லாஹு தாலாவிடம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரைக்கு அப்பால் இருந்து நேரடியாக குரலை கேட்டார்கள். இது இரண்டாவது வகை வஹி. மூன்றாவதாக ஒரு ரசூலை அல்லாஹு தஆலா அனுப்புவான், அதாவது ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
மூன்றாவது வகையான இந்த வகையில் மட்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று விதமாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்சி அளிப்பார்கள். அதில் முதலாவது, அவர்களின் நெஜ உருவிலே பெருமானாருக்கு தோ-, தோற்றம் அளிப்பார்கள். இது இருபத்தி மூணு வருட நுபுவத்து வாழ்க்கையில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டே இரண்டு தடவை மட்டும்தான் சாத்தியமானது. இரண்டே இரண்டு தடவை மட்டும் தன்னுடைய நெஜ உருவிலே அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோற்றமளித்தார்கள். அதை குறித்து சொல்கிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், முன்ஹபித்தம் மின சமாஇ சாத்தன் இலம ஹல்கிஹி மா பைன சமாஇ இலல் அர்ள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொந்த உருவத்தில் வருகின்ற பொழுது வானம் பூமி அனைத்தையும் கொஞ்சம் கூட இடைவெளி விடாமல் ஒட்டுமொத்த இடத்தையும் அடைத்தவராக தன்னுடைய ஒரிஜினலான உண்மையான உருவத்திலே வந்தார். அதை போன்றதொரு தோற்றத்தை இரண்டே இரண்டு தடவை முறை மட்டும்தான் நான் பார்த்தேன் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவதில் இரண்டாவது முறை மனித உருவிலே தோற்றம் அளிப்பார்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஹதீசு ஜிப்ரீல் என்று சொல்லப்படுகின்ற மிஷ்காத்து ஷரீஃபிலே இரண்டாவதாக பதிவு செய்யப்படும் ஒரு ஹதீஸ், மனித உருவில் வந்து நாயகமே ஈமான் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன தொடர்ந்து கேள்வி கேட்டு அதற்கான பதிலையும் அவர்களே சொல்லிக் கொடுப்பார்கள். இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒரு வழிமுறை. சஹாபா பெருமக்களுக்கு இப்படி மனித ரூபத்தில் வந்து பாடம் எடுப்பார்கள். பெரும்பாலும் அவர்கள் மனித உருவத்தில் வருகின்ற பொழுது நபித்தோழர்களில் திஹியத்துல் கலபி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபித்தோழர் உருவத்தில் தான் வருவார்கள். அந்த சஹாபி சஹாபாக்களில் மிகவும் அழகானவர். எப்பொழுதெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நபரின் உருவத்தில் வருகிறார்களோ அன்றைய தினம் திஹியத்துல் கலபி சபைக்கு வரமாட்டார். அதனாலேயே சஹாபாக்களுக்கு இன்று வந்தது திஹியத்துல் கலபியா அல்லது அவர் உருவத்தில் வந்த ஜிப்ரீலா என்று கொஞ்சம் விலகியே இருப்பார்கள். ஒரு பதட்டம் அவர்களுக்கு மத்தியிலே இருக்கும். இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித ரூபத்தில் வருகின்ற இரண்டாவது முறை. மூன்றாவது, இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, ஒட்டுமொத்த வஹியிலும் எனக்கு மிகவும் கஷ்டத்தை தரக்கூடிய, என்னையே ஒரு உழுக்கு உழுக்கக்கூடிய ஒரு வஹி மணி ஓசை கேட்கும். மணி ஓசை வருகின்ற பொழுது எனக்கு அல்லாஹ்வின் திருவசனங்கள் எனக்குள்ளே இறக்கப்படும். அப்பொழுது அதை போன்ற ஒரு கடுமையான ஒரு வலியை நான் எப்போதும் உணர்ந்ததே கிடையாது. வஹுவ அஷத்து அலைய ஃபயுஸ்ஸம் யுஃப்ஸமு அன்னி. அந்த மணி ஓசை கேட்கப்படுகின்ற பொழுது எனக்குள் இறங்குகின்ற குர்ஆன் வசனங்களின் மூலமாக என் விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று இணையும் அளவிற்கு அவ்வளவு நெருக்கமாக உடல் வலி ஏற்படும் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதுவெல்லாம் குர்ஆனிலே கூறப்பட்டுள்ள மூன்று வகை வகி. ஹதீஸிலே ஒன்று வருகிறது, நான்காவது வகை. அவ்வளுமா புதிய பிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் வஹ்யி அர்ருய ஸாலிஹா. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கொடுக்கப்படுகின்றதுக்கு சில தினத்திற்கு முன்பாக நல்ல சில கனவுகள் ஏற்பட்டது. எப்படி என்றால், அன்றைய இரவு அவர்கள் கனவு காண்பார்கள், அடுத்த தினம் அது நிஜத்தில் பலித்துவிடும். இது நபிகளாருக்கு ஒட்டுமொத்த நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா கனவின் மூலமாக சில வஹி செய்திகளை அறிவிப்பான். அதனால்தான் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தன்னுடைய மகனை அறுக்க வேண்டும் என்று நேரடியாக அல்லாஹு தாலா வஹி அறிவிக்கவே இல்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வரவில்லை, உள்ளத்திலும் அல்லாஹு தாலா உதிக்க வைக்கவில்லை. கனவிலே தொடர்ந்து பார்த்தார்கள். கனவில் சொல்வதை வைத்து அல்லாஹ் நம்மிடத்தில் ஏதோ சொல்ல வருகிறான் போல என்று எண்ணியவர்களாக அறுப்பதற்கு முனைப்பட்டார்கள், முனைந்தார்கள் என்பதை நாம் குர்ஆன் வாயிலாக பார்க்கின்றோம். எனவே இந்த நான்கு வகையான வஹியின் மூலமாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தி மூணு வருட குர்ஆனிய வாழ்க்கை ஒழு ஒட்டுமொத்தமாக குர்ஆன் இறக்கப்பட்டது. அடுத்ததாக சஹாபாக்கள் எப்படியெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி வரும் பொழுது கஷ்டப்படுவார்கள், அவருடைய நிலைகள் எப்படியெல்லாம் மாறும் என்பதாக நமக்கு அறிவிக்கிறார்கள். அதில் முதலாவதாக சபையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் வஹி வருகின்ற சமயத்திலே கண்ணை மூடிவிடுவார்கள். அப்பொழுது எங்கள் காதுகளால் நாங்கள் அனைவரும் கேட்டோம், சுமியா இந்த வஜீஹி கதவியின் நஹிலி. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்திற்கு முன்னால் தேனீக்கள் தேனீக்களின் கூட்டம் சுற்றுவதை போன்று, அதாவது அரபியிலே ஜா என்கின்ற உச்சரிப்பை சொல்கின்ற பொழுது என்ன ஒரு சப்தம் வெளியே வருகின்றதோ அது போன்ற ஒரு ஓசை தேனீக்களின் கூட்டம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்திற்கு முன்னாக சுற்றுவதை போன்று எங்களுக்கெல்லாம் கேட்கும். அதை வைத்து நாங்கள் புரிந்து கொள்வோம் நபிகளாருக்கு வஹி இறங்கிக் கொண்டிருக்கிறது என்பதாக. இரண்டாவதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வருகின்ற சமயத்திலே ஒட்டுமொத்த கிளைமேட்டும் மாறிவிடும். அதாவது குளிர்காலம் என்றால் பெருமானாருக்கு வேர்க்கும், வெயில் காலம் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையாக குளிரும். இதுதான் அவர்களுடைய முதல் வஹியின் சமயத்தில் ஏற்பட்டது. அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தவுடன் வேக வேகமாக ஓடி வருகிறார்கள். அது கோடை காலம். ஆனால் வீட்டில் வந்து அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் சொன்ன வார்த்தை என்ன? என்னை போர்த்தி விடுங்கள், என்னை போர்த்தி விடுங்கள், ஜம்மிலூனி ஜம்மிலூனி என்பதாக சொல்வார்கள். நமக்கெல்லாம் ஓடி வந்தால் வேர்க்கும், ஃபேனை போட்டு நம்ம காற்று வாங்குவதற்காக வேண்டி உட்காருவோம். நாயகம் அப்படி செய்யவில்லை, போர்த்தி விடுங்கள், குளிர்கிறது என்பதாக சொன்னார்கள். இதுதான் இரண்டாவது வகை. அதை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களே சொல்கிறார்கள், வஹி வருகின்ற சமயத்திலே ஃபயஃப்ஸிமு அன்ஹு வ இன்ன ஜபீனஹு லயதஃபஸ்ஸலு அரக்கன், உடல் முழுக்க தொப்பையாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுவதுமாக நனைந்து விடுவார்கள். ஆனால் அது குளிர்காலமாக இருக்கும் என்பதாக சொல்கிறார்கள். மூன்றாவது வகை, எப்பொழுதெல்லாம் நாயகத்திற்கு வஹி வருகின்றதோ உடல் எடை கூடிவிடும்.
இயற்கையாக அவர்கள் இருக்கின்ற எடையை விட உடல் எடை அதிகரித்துவிடும். சொல்லப்போனால் பாலைவன கப்பல் என்று சொல்லப்படுகின்ற ஒட்டகத்திற்கு கூட நபிகளாரை சுமக்கின்ற அந்த பூ உடலை கூட ஒட்டகத்தால் தாங்க முடியாது. ஒரு ஹதீஸிலே வருகின்றது, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தில் இருக்கின்ற பொழுது வஹி வர ஆரம்பிக்கிறது. உடனே அந்த ஒட்டகம் என்ன செய்தது? வஹுவ அலா ராஹிலத்திஹி ஃபதத்ரிபு பிஜிரானிஹா, அந்த சுமையை தாங்க முடியாமல் தரையோடு தரையாக அது படுத்து விட்டது என்பதாக ஹதீஸிலே வருகிறது. ஹஸ்ரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் சொல்லி காட்டினார்கள், ஒரு நாள் நான் சம்மணமிட்டு அமர்ந்திருந்தேன். எனக்கு அருகிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருந்தார்கள். அவர்களின் தொடை என் தொடையின் மீது இருந்தது. நாயகத்திற்கு வஹி வருகின்ற சமயத்திலே உடல் எடை கூட கூட அவர்களின் தொடை என் தொடையின் மீது இருந்ததல்லவா, என் தொடை எலும்பு உடைந்து விடுமோ என்று நினைக்கின்ற அளவிற்கு உடல் எடை கூடிக்கொண்டே போனார்கள். இதே தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் சொல்லி காட்டினார்கள், நபிகளாரின் தலை என் மடியிலே இருந்தது, படுக்க வைத்திருந்தேன். திடீரென்று வஹி வந்தது, என் தொடை எலும்பு முறிந்து விடுமோ என்று எண்ணுகின்ற அளவிற்கு வெறும் தலை மட்டுமே அவ்வளவு பாரமாக மாறிவிட்டது என்பதாக சொல்லி காட்டினார்கள். நான்காவதாக வஹி வருகின்ற பொழுது நகச ரசஹு, தன் தலையை தொங்க போட்டு விடுவார்கள். ஒட்டுமொத்த சஹாபாக்களின் சபையும் அமைதியாக மாறிவிடும். பிறகு தலையை நிமிர்த்தி வந்த வஹியை சஹாபாக்களுக்கு அறிவிப்பார்கள். ஐந்தாவதாக எப்பொழுதெல்லாம் வஹி வருகின்றதோ யஅஹுதுஹு மினல் புரஹாஹி இந்தல் வஹி, கடுமையான ஜுரம் ஏற்பட்டுவிடும். அல்லது அதற்கு நேர் மாற்றமாக வதபர்ரத வஜூஹு, உடல் முழுக்க அவர்களுக்கு குளிர்ச்சியாக மாறிவிடும் என்பதாக ஐந்து விதமான நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலையை சஹாபா பெருமக்கள் அறிவித்து தருகிறார்கள். இப்படி பல கஷ்டங்களுக்கு பிறகுதான் நமக்கு இந்த குர்ஆன் என்பது நம் கையில் கிடைத்தது. எனவே அந்த கஷ்டத்தை உணர்ந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக வேண்டி பாடுபட்டார்களோ அதை முழுமையான முறையிலே நாம் பின்பற்றி குர்ஆனை மஹப்பத்தோடு ஓதி இந்த ரமலானை சலாமத்தான முறையிலே கழிப்பதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. இன்றைய தினம் ஒரு அமல் என்னவென்றால், நான்கு விஷயங்கள் ஒருவருக்கு ஒரு நாளில் அமைந்து விட்டால் அவர் சொர்க்கவாதி என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். முதலாவதாக அவர் நோன்பு வைத்திருக்க வேண்டும். இரண்டாவதாக ஜனாசா தொழுகை தொழுதிருக்க வேண்டும். மூன்றாவதாக ஏதேனும் ஒரு ஏழைக்கு உணவு அளித்திருக்க வேண்டும். நான்காவதாக நோயாளியை நலம் விசாரித்திருக்க வேண்டும். இந்த நான்கு விஷயங்கள் ஒரே நேரத்தில் ஒரே நாளிலே மக்ரிப் டு அடுத்த மக்ரிப் வரைக்கும் நடந்திருந்தது என்றால் அவர் நிச்சயம் சொர்க்கவாசி என்பதாக நாயகம் சொல்கின்றார்கள். இதே கேள்வியை சஹாபாக்களின் சபையிலே கேட்கின்ற பொழுது நான்கிற்கும் கையை தூக்கியவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நேரடியாக அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, அபூபக்கர் நீங்கள் சொர்க்க சொர்க்கத்திற்குரியவராக மாறிவிட்டீர்கள் என்பதாக சொன்னார்கள். எனவே வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது இந்த நான்கையும் நாம் அமல் செய்தால் உலகத்திலேயே நாம் சொர்க்கவாதி என்பதாக பெயர் பெற்று விடலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக.